மக்களே, நம்ம மாமன் படம் பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். படம் பார்த்து நான் ஃபஸ்ட் டைம் அழுதுட்டு வந்தேன்னா இந்த படம் மட்டும்தாங்க, வேறு எந்த படமும் கிடையாது. வேறு லெவல். ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தி நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து படத்துக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தோம், ஆனாலும் சொதப்பிடுச்சு, உடம்பு சரியாதாயிடுச்சு. அதனால் வந்து போக முடியல குழந்தைங்களுக்கிட்டுன்னு. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து மாமன் படத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். படமே பார்க்க மாட்டேன் நான், இருந்தாலும் அதில் 2-3 லைன் பார்த்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. சரி அது எப்படி தான் இருக்குது படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அதுவும் எதனால் நான் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சமின்றவங்களுக்கு வந்து தாய்மாமன் சீர் பண்ணார் பார்த்தீங்களா, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி தான் நான் வந்து படமே பார்க்கலாம் போயிட்டு. ஓ என்ன தான் இருக்குது அந்த படத்தில். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்து ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க, படம் வந்து ஃபேமிலியான படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாசம்னா அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதால தான் அந்த படத்துக்கு போக போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். போகலாமா? நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேட்டராண்டியே வந்துட்டோம். ஸோ மாமன் படம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மாமன் படம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். நான் படமே பார்க்க மாட்டேங்க. வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தது கில்லி படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தேன். ரெண்டாவது வந்து மாமன் படம் பார்க்குறேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம் வாங்க. பார்க்கறதுக்கு மக்களே எவ்வளோ கியூ பார்த்தீங்களா? நாங்கள் வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். காலையிலேயே நாங்கள் புக் பண்ணிட்டோம் டிக்கெட்டு. இது வந்து செம்ம கூட்டமாக இருக்குது. இந்த தேட்டருக்கு நான் செகண்ட் முறை வரேன். ஃபஸ்ட்டு முறை வீவா கூட போனேன், செகண்ட் முறை ஃபேமிலியோடு வரேன். வாங்க, இவனுங்க வேற அலப்பறம் வேற தாங்க முடியல. இட்டுன்னு வந்தேன்னா பிசாசுங்க சண்டை போட்டுக்கிட்டு சண்டை. வீவா வந்து பார்க் பண்றதுக்கு போயிருக்கிறாரு. எனக்கே எந்த இடம்னு தெரியல, மறந்துட்டேன் நானே எந்த இடத்துல வரணும்னு. வெயிட் பண்ணுவோம். தேட்டர் உள்ள வந்துட்டோம். இருட்டா இருக்குது.
வீவாவே திட்டிகிட்டே இருந்தேன், என்னடா இப்படி ஒரு தேட்டர் மொக்கையாக இட்டுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டினேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தா எனக்கு தேட்டர் மொக்கையாக தெரியல. உள்ளே போய் பார்த்தா தான் படம் வேறு லெவலில் இருந்ததுங்க. இது வரைக்கும் நான் படமே பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த படம் நான் உக்காந்து பார்த்துருக்குறேன். சீரியஸாக சொல்கிறேன், மாமா படம் வேறு லெவலில் இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபேமிலியான படம். தம்பி அக்கா என்ற பாசம் என்ன அப்படின்னு இதில் ஃபுல்லாகவே தெரிஞ்சுப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ரொம்ப அழகாக இருந்தது படம். கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். சூர்யா சார் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாருங்க. அதில் செம்மையாங்க இருந்ததுங்க படம், வேறு லெவல். ஹாய் மக்களே, படம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்ததுங்க. உண்மையாகவே சொன்னால் மாமா படம் வேறு லெவலுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்த்து இது வரைக்கும் அழுததே கிடையாது, படமே பார்த்தது கிடையாது. டிவிலாம் நான் பார்க்க மாட்டேன், அவ்வளோ எனக்கு பிடிக்காது. உண்மையாகவே வேறு லெவல் இருந்தது. அந்த தாய் மாமான்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசம் வந்து சொல்லவே முடியல. அந்த லட்டுன்ற குழந்தையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிச்சிருந்தார். சூர்யா சாரும் பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. ஸோ உண்மையாகவே வேறு வேறு லெவல் இருந்தது. அங்கே அவ்வளோ வரைக்கும் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப செம்ம ரஷ்ஷு. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வீவாக்கு திட்டிகிட்டே இருந்தேன், என்னடா தேட்டருக்கு இட்டுன்னு போனேன், ஒரு மொக்க தேட்டருக்கு இட்டுன்னு போயிட்டேன், நல்லாவே இல்லைன்னு. ஆனால் தாங்க பார்த்தேன், அந்த தேட்ரு முக்கியம் இல்லை, நம்ம பார்த்த படம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ வேறு லெவல் பிச்சுட்டாங்க. செம்ம மாசாக இருந்ததுங்க படம். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் படத்துக்கு போனால், நம்ம தேட்டர் போனால் எதனா சாப்பிட்டு தான் வருவோம். நான் தூங்கிடுவேன், வீவா மட்டும்தான் பார்ப்பார் படம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் தீவு ஃபுல் படம் பார்த்தேன். வேறு லெவல் வேறு லெவல் இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா பசி இல்லை, சாப்பிடல. ஆனால் படம் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைவாக இருக்குது, மனசு நிறைவா. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கூத்து, இந்த பசங்களை இட்டுன்னு போயிட்டு ஐயோ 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 செம்ம டார்ச்சருங்க. ஒரு படம் முழுசாக என்னை உக்காந்து பார்க்க விடலை. நானும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து ஓரளவுக்கு பார்த்துட்டேன். ஸோ ஹாப்பி. நீங்களும் நல்லா பாருங்கள். மாமான்ற படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். அக்கா தம்பியோட பாசம் என்னன்றது அந்த படத்தில் ஃபுல்லாகவே தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக போங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, வேறு லெவல் படம். ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயங்கரமாக அழுதுட்டேங்க நான் படத்தில், உண்மையாக ஒரு அழ. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனல். வேறு வேறு வீடியோவில் நல்லா வீடியோ சூப்பராக வரும். ஓகே, பாய் பாய், வணக்கம், பாய்.